இன் அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சங்கைக்குரிய ரமலானுடைய மாதத்தில் இறுதியில் நாம் இந்த ரமலானுடைய முடிவில் அமர்ந்திருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்முடைய நோன்புகளை ஏற்று நிரப்பமான நன்மைகளை இம்மையிலும் மறுமையிலும் தந்தருள்பாலிப்பானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முஸ்லிமுடைய எண்ணம் சதக்காவின் போது, தர்மத்தின் போது அவருடைய எண்ணம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருப்பதை அல்லாஹ் தஆலா விரும்புகிறான், அதன் மூலமாக எப்படி கண்ணியப்படுத்துகிறான் என்பதை இந்த ஒரு ஹதீஸின் மூலமாக அழகாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். புகாரி கிரந்தத்தில் 1897வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. قال رسول الله صلى الله عليه وسلم من أنفق زوجين في سبيل الله, யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில் ஜோடியாக ஒன்றை தர்மம் செய்கிறாரோ, நூதி மின் அபுவாபி ஜன்னா யா அப்துல்லாஹ் ஹாதா ஹைருன், சொர்க்கத்தில் ஒரு வாசலான ஒரு வாசலில் அல்லாஹ் தாலா அல்லாஹ்வுடைய அடிமையே என்று அழைத்து அல்லாஹ் தாலா அந்த வாசலின் வழியாக என்ன செய்வான், அவரை கண்ணியப்படுத்துவான். எப்படி? ஹாதா ஹைருன், உலகத்துல நீங்க தர்மம் செஞ்சீங்களா இல்லையா, அதற்கான நற்சான்று தான் இது என்பதா என்ன செய்வான், அல்லாஹ் தாலா அவர்களை கண்ணியப்படுத்துவான். அதே போன்று மின் அஹ்லி ஸலா, யாரெல்லாம் அல்லாஹ்விற்கு பயந்து தொழுகையை நிறைவேற்றினார்களோ அவரை அல்லாஹ் தாலா பாபி ஸலா, தொழுகைக்கான வாசலில் அழைத்து என்ன செய்வான், கண்ணியப்படுத்துவான். அதே போன்று மின் அஹ்லில் ஜிஹாத், யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் சென்று தங்களுடைய உயிரை அல்லாஹ்விற்காக தியாகம் செய்தார்களோ, பாபி ஜிஹாத், ஜிஹாத் என்று சொல்லக்கூடிய அந்த வாசலின் வழியாக என்ன செய்வான், அல்லாஹ் அவர்களை அழைத்து கண்ணியப்படுத்துவான். அதே போன்று யாரெல்லாம் அஹ்லி சியாம், நோன்பாளிகளாக அல்லாஹ்விற்காக மட்டும் தங்களுடைய நோன்பை அமைத்துக் கொண்டார்களோ, அதை மூலமாக அல்லாஹ்வை பொரிந்து கொண்டார்களோ, அவர்களை அல்லாஹ் தாலா பாபுர் ரையான், ரையான் என்று சொல்லக்கூடிய சொர்க்கவாசின் வழியாக என்ன செய்வான், அல்லாஹ் தாலா அவர்களை அழைத்து கண்ணியப்படுத்துவான். ஒமன் கேன மின் அஹ்லி சதகா, யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்தார்களோ அவர்களை அல்லாஹ் தாலா துஅய மின் பாபி சதகா, சதகா என்கிற வாசின் மூலமா அழைப்பான். பண்பார்ந்த சகோதரர்களே, அப்ப எல்லா நற்காரியங்களும் இதை எல்லாத்தையும் செய்த ஒருவரை அல்லாஹ் தஆலா எப்படி அழைப்பான்? இப்படித்தானே ஒரு முஃமினுடைய கேள்வியா இருக்க வேண்டும். அதைத்தான் அன்பார்ந்த சகோதரர்களே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். மின் தில்க மின் அபுவாபி மின் தரூரத்தின் ஃபஹல் யுதுஆ அஹதுன் மின் தில்க அபுவாபி குல்லிஹா, அல்லாஹ்வுடைய தூதரே இந்த எல்லா வாசலின் வழியாக ஒருவர் அழைக்கப்படுவாரா அப்படின்னு என்ன செய்றாங்க, கேட்கிறாங்க. கால நஅம், ஆமாம் அபூபக்கரே.
வார்ஜு, நான் விரும்புகிறேன், அன் தகூன மின்ஹும், அவர்கள நீங்களும் ஆகணும் விரும்புறேன். எல்லா வாசல் வழியாகவும் நீங்களும் அதில் வர வேண்டும் என்பதை விரும்புகிறேன். பண்பார்ந்த சகோதரர்களே, ஒருவர் சதக்கா செய்யக்கூடிய ஒரு நபர், இந்த ஊரில் என்னை சதக்கா செய்யக்கூடியவர், இவர் ரமலான் ஆகிவிட்டால் தர்மம் செய்யக்கூடியவர் என்று போற்றப்பட வேண்டும் என்பதற்காகவோ, அல்லது என்னுடைய பெயர் நிலைக்க வேண்டும் என்பதற்காகவோ, அல்லது நான் யாருக்கு தர்மம் செய்தேனோ அவர்கள் என்னை பாராட்ட வேண்டும், அவர்கள் என்னை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதாக யார் விரும்புகிறாரோ அது சரியான எண்ணம் அல்ல. என்ன, நான் இந்த அல்லாஹ்வுக்காக இந்த பொருளை நான் தர்மம் செய்யறேன், அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்த வேண்டுமே தவிர இவர்கள் என்னை கண்ணியப்படுத்தினாலும் சரி, இவர்கள் எனக்கு நன்றி சொன்னாலும் சரி, சொல்லாவிட்டாலும் சரி, எனக்கு பிரச்சனை இல்லை. சில பேருடைய என்ன இப்படி ஆயிரும், என்ன ஒரு தர்மம் செஞ்சிருக்கிறேன் வச்சிருக்கேன், ஒரு ஒரு ஜஸாக்கல்லா கூட சொல்லலையே, அப்ப இவனுக்கு நான் எப்படி அடுத்த வாட்டி தர்மம் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தெல்லாம் ஷைத்தான் போடுவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அது போன்ற எண்ணத்தை எதிர்பார்ப்பதை விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக. நம்முடைய எண்ணம் இந்த ஹதீஸின் அடிப்படையில் நாமும் சதக்கா என்கிற வாசலின் மூலமாக அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்த வேண்டும் என்கிற விருப்பம் இருக்க வேண்டுமே தவிர மக்கள் என்னை பாராட்டப்பட வேண்டும் என்கிற விருப்பம் துளியளவும் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு நாம் மீண்டும் மீண்டும் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய எண்ணத்தை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். அதற்காக துஆ செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அந்த அடிப்படையில் நம்முடைய எண்ணங்களை நாம் அமைத்துக் கொள்வோம். இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகமா அல்லாஹ்விற்காக மட்டுமே முழுக்க முழுக்க இந்த சதக்காவை செய்து எல்லா விதமான நன்மையும் இந்த ரமலான்ல சேர்ந்து வந்துருதா? சியாம் வந்துருது, அதே போன்று தொழுகை வந்துருது, அதே போன்று சதக்கா இவையும் வந்துருது, ஜிஹாத் அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம முயற்சி செஞ்சா அது ஒரு ஜிஹாது தான். அப்ப இது எல்லாவற்றையும் கலந்திருக்கக்கூடிய ஒன்றுதான் இது ரமலானுடைய மாதம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நன்மையான அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகளை அதிகமாக நாம் ஆக்கிக் கொள்வோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தை இந்த மார்க்கத்தில் மேலும் உறுதிப்படுத்துவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாசிர் இப்னு சுலைமான் சேட்.